அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீபமாக ஒரு பெண் வந்து கேட்டிருந்தாங்க, டாக்டர் நான் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கேன், எனக்கு PCOS வந்து இருக்குமா? ஏன்னா எனக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வரல, PCOS இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுடைய உடம்பு வெயிட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு PCOS வந்து இருக்கலாம். அதாவது உலகளவில் இருக்கக்கூடிய இந்த PCOS நபர்களில் இருபது சதவீதம் வந்து தின் PCOS அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு வந்து ஒல்லியாக தான் இருக்கும், அவங்களுக்கு பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி உடம்பு ஒல்லியாக தான் இருக்குது ஆனாலும் பிசிஓடி இருக்குது அப்படின்னா இந்த நோயை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல எதனால் உடல் எடை கம்மியாக இருந்தும் உங்களுக்கு PCOS வந்து இருக்குது அப்படின்னா, உடல் எடை கம்மியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்கலாம். பரம்பரை காரணமாக உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்கலாம். ஏன்னா PCOS உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து உண்டாகிறது. அது கூட வந்து ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்கும். ஸோ உடலில் ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து PCOS உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணம். ஆனால் இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு PCOS உண்டாகுது அப்படின்னா அது உடம்புல வாதத்தோட தன்மை வந்து அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது. யூஸ்வலாக உடம்பு வெயிட் வந்து அதிகமாக இருக்குது, அதனோட வந்து PCOS இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கஃப வாதத்தினால வரக்கூடிய ஒரு PCOS அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி உடல் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குது, அவங்களுக்கு PCOS இருக்குன்னா அது வாதத்தினுடைய ஆதிக்கம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதா நம்ம வந்து அவங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு சிம்டமாக வந்து இருக்கும். உடம்புல வாதம் அதிகரிக்குது அப்படின்னா முக்கியமாக ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வந்து அதிகமாகும். ஏன்னா அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நிறைய ஓவர் திங்கிங் வந்து அவங்களுக்கு எப்போவுமே வந்து இருக்கும். அதே மாதிரி சாதாரண ஒரு பிரச்சனைக்கு கூட வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண முடியுமா, அதிகமாக வந்து கோபப்படுறதோ இல்லை வந்து அவங்க வந்து அதற்காக வந்து மன அழுத்தத்துக்குள்ளாகி அழுகை, இந்த மாதிரியான ஒரு நிலைகள் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி மன அழுத்தத்தினால தான் இந்த தின் PCOS அப்படிங்கிறது ரொம்ப நம்ம காமனாக வந்து பார்க்குறோம். இவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது, சரியான செரிமானம் வந்து இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு முடி கொட்டுறது, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, முகத்தில் வந்து தேவையில்லாத இடங்களில் வந்து முடி வளர்ச்சி, இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம அந்த பிசிஓஎஸ்க்கான முக்கியமான அறிகுறிகளாக வந்து பார்ப்போம். எதனால் வந்து அவங்களுக்கு உண்டாகும் அப்படின்னா அவங்களுக்கு பரம்பரை காரணமாகவோ இல்லை வந்து அதிகப்படியான மன அழுத்தத்தினால உடலை கார்டிசால் லெவல் அதிகமாகும் போது அது வந்து இன்சுலினோட செயல்திறனை வந்து கம்மி பண்ணுது. ஸோ இன்சுலின் வந்து செயல்திறன் கம்மி ஆகிறதுனால நம்மளோட உடம்புல வந்து கொலஸ்ட்ராலோட மெட்டபாலிசமோ இல்லை வந்து சர்க்கரை வந்து முறையாக வந்து நிர்வகிக்கப்படுறது, இந்த விஷயங்கள் வந்து குறைஞ்சு உடம்புல நிறைய வந்து கொலஸ்ட்ரால் வந்து தேங்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல டெஸ்டோஸ்டெரான்ங்கிற இந்த ஹார்மோனோட அளவு வந்து அதிகப்படுத்துது. ஸோ ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா அந்த அரோமேட்டிஸ் அப்படிங்கிற என்சைமோட ஆக்டிவிட்டியும் வந்து அவங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாகும். அதே சமயத்தில் அவங்களுக்கு எல்ஹெச் ஹார்மோனோட அளவும் வந்து அதிகமாக இருக்கும், எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து அவங்களுக்கு சரியான முறையில் ஓவுலேஷன் வந்து நடக்காது. அதே மாதிரி அவங்க உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் வந்து குறைவாக இருக்கிறதுக்கோ இல்லை வந்து சரியான அளவில் வந்து இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு முறை ஒரு முறை வருது, இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வருது. அந்த மாதிரி சமயங்களில் ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி மட்டும்தான் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பீரியட்ஸ் வந்தாலும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் இருக்கும், இல்லை அதனுடைய அளவு வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் கம்மியாக இருக்கிறதுனால அவங்க உடம்புல உண்டாகக்கூடிய மாற்றங்கள். அதே மாதிரி வாதத்தோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து அவங்களுக்கு இருக்கலாம். அதே மாதிரி சில விஷயங்களை ரொம்ப பிடிவாதமான ஒரு மனநிலையோடு வந்து இருப்பாங்க. சின்ன சின்ன மாற்றங்களை கூட அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாது. ஸோ இதுவும் வந்து வாதத்தோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் வலி வந்து சொல்லிகிட்டே வந்திருப்பாங்க. தலை வலிக்குது, கழுத்து வலிக்குது, இடுப்பு வலிக்குது, ஏதாவது ஒரு வலி வந்து அவங்க சொல்லிகிட்டே வந்து இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாப்பிட்ட உடனே வந்து வயிறு வந்து உப்புசமாயிடுது. ஸோ அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து அவங்க உணவை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இருக்கும். பெரும்பாலும் காலை உணவை வந்து தவிர்த்துருவாங்க. இல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா மதிய உணவும் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஜங்க் ஃபுட் வந்து அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்து அவங்களுக்கு அந்த பிசிஓடி வரதுக்கான முக்கியமான காரணம். ஸோ தின் பிசிஓஎஸாக இருக்காங்க, உடம்பு ஒல்லியாக இருந்தும் அவங்களுக்கு வந்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்குன்னா ஸோ முதல் விஷயம் அவங்களுக்கு மனது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஆனால் நம்ம டைரெக்டாக மனதை வந்து அவங்களுக்கு ட்ரீட் பண்ண முடியாது. ஸோ முதல்ல நம்ம செரிமான கோளாறுகளை தான் வந்து சரி செய்யணும். ஒரு முறை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணிவிட்டு செரிமானத்துக்கு உகந்த மாதிரியான மருந்துகளை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய வயிற்றில் வந்து அந்த அக்னி அப்படிங்கிறத நம்ம வந்து அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு முதல்ல நல்ல பசி எடுக்க ஆரம்பிக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உடம்புல சத்துக்களாக மாற ஆரம்பித்து அது வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். ஸோ கூடுதலாக மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஏன்னா எல்லா வகையான பிசிஓடிக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து கிடையாது. ஸோ இது வாதத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வாதம் வந்து பேதியால் வந்து தாழும். ஸோ அதனால் வந்து முதல்ல பேதிக்கு மருந்து வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். வயிற்று பகுதியில் அவங்களுக்கு அந்த செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அஷ்டச்சூர்ணமோ இல்லை வந்து ஏலாதி சூர்ணமோ அந்த மாதிரியான மருந்துகளை கொடுத்து முதல்ல அவங்களுக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அடுத்த கட்டமாக அவங்க உடம்புல நெய் சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ சதாவரி சேர்ந்த நெய் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு இந்த ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல நல்ல மாற்றங்கள் வரும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்திலே அவங்களுக்கு யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் சேர்த்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய மனதிலையும் நல்ல மாற்றங்கள் வந்து வரும். நான் எப்போவுமே மனது ஒரு நோய்க்கு முக்கியமான காரணமாக இருந்தாலும் கூட டைரெக்டாக நம்ம மனதை வந்து ட்ரீட் பண்ண முடியாது. அதற்கு வயிறு பகுதியை தான் முதல்ல வந்து ட்ரீட் பண்ணணும். அடுத்ததாக வந்து சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வலியுறுத்தணும். ஸோ ரெகுலராக சுவாச பயிற்சிகளையும் அவங்க நம்ம பண்ணும் பொழுது அவங்களுக்கு மனதும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை அவங்களுடைய பிசிஓஎஸ்ல நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ உடம்பு வெயிட்டு கம்மியாக இருந்தும் எனக்கு பிசிஓடி இருக்குது அப்படின்னு கவலைப்படக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சில சூர்ண வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட. அடுத்தது நம்ம உடம்புல நல்லா வந்து வாதத்தை குறைக்கிறதுக்கு நெய் சேர்ந்த மருந்துகளாக, முக்கியமாக வந்து தண்ணீர் விட்டான் நெய், இந்த மாதிரியான மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஸோ உடம்புல இருக்கக்கூடிய இந்த பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து மாறும். அதே மாதிரி மனதிலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து வரலாம். ஸோ இந்த பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உடல் எடையும் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவது கண்டிப்பாக பிசிஓடியிலேருந்து நிரந்தரமாக வந்து விடுபடலாம். ஸோ இன்றைக்கி தின் பிசிஓஎஸ்னால் என்ன, எதனால் வந்து இது உண்டாகுது, இதனுடைய அறிகுறிகள்லாம் என்ன, இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.